கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறதான நாம் ஒவ்வொருவரும் அவரை துதிக்கும்படியாக, உயர்த்தும்படியாக காணப்படுகிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நல்லவராக, வல்லவராக, போதுமானவராக இருந்து வந்திருக்கிறார். அவருடையதான கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வந்திருக்கிறதாக இருக்கிறது. இந்த நாளிலும் கூட நம்முடைய வேண்டுதல்களை தேவனிடத்திலே தெரியப்படுத்துங்கள் என்கிறதான தலைப்பிலே பிலிப்பியர் 4வது அதிகாரம் வசனம் 6 தியானிக்க போகிறோம். உடைய வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். பிலிப்பியர் 4வது அதிகாரம் வசனம் 6. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான பாரங்களை யாரிடம் கொடுப்பது என்று தெரியாதபடிக்கு நாம் சுமந்து செல்லுகிறவர்களாக இருப்போம். சில நேரங்களிலே யாரிடத்திலே போய் நம்முடையதான குறைவுகளை எல்லாம், நம்முடையதான வேண்டுதல்களை எல்லாம் வைக்கலாம் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். ஆனாலும் நமக்கு உதவி செய்வேன், உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறவர்கள் நம்மை அநேக நேரங்களிலே மறந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நம்முடைய வாழ்க்கையிலே கவலைகள், பாடுகள், வேதனைகள் பெருகும். ஆனாலும் அவைகளை நினைத்து நாம் சோர்ந்து போகாதபடிக்கு, அவைகளை நினைத்து நாம் கலங்கி போகாதபடிக்கு, அவைகள் எல்லாவற்றையுமே ஸ்தோத்திரத்தோடும் வேண்டுதலோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய தேவன் நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார். நாம் அவருடைய சமூகத்திலே கொண்டு வருகிறதான வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையுமே அவர் புறக்கணிக்கிறது கிடையாது. அவர் எல்லாவற்றையுமே வரவேற்கிறவராக காணப்படுகிறார். எனவேதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், சங்கீதம் 62:8, ஜனங்களை எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவருடைய சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். நாம் இந்த தேவன் நோக்கி அழைக்கும் போது, தேவனை நோக்கி வேண்டும் போது, அவருடைய முதுகை காட்டிவிட்டு கடந்து செல்லுகிறவர் அல்ல, அல்லது அவருடைய முகத்தை அவர் திருப்பிக் கொண்டு செல்லுகிறவர் அல்ல.
நாம் வேண்டுகிறதை அவர் வரவேற்கிற தேவனாக இருக்கிறார். நாம் எதை கேட்கிறோமோ, எதை அவரிடத்தில் சொல்லுகிறோமோ அதை அவர் செவிசாய்த்து கேட்கிற தேவனாக காணப்படுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே நம்முடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் பிறருக்கு நாம் அறிமுகப்படுத்தி இருப்போம், பிறரிடத்திலே கொண்டு சென்றிருப்போம். ஆனால் இந்த வேளையிலே நாம் எடுக்க வேண்டியதான தீர்மானம் என்னவென்று சொன்னால், நம்முடைய எல்லா வேண்டுதல்களையும் ஏற்றுக்கொள்ளுகிறதான தேவன் அவர் ஆயத்தத்தோடு இருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், அவரிடத்திலே நம்முடைய வேண்டுதல்களை கொண்டு வர வேண்டும். நீதிமான்கள் கூப்பிடுகிறதான போது அவர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா இடுக்கண்களிலிருந்து விடுவிக்கிறதான தேவன் அவர். அவர் சொல்லி இருக்கிற, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். இந்த தேவன் சொல்லி இருக்கிறார், உங்களுடைய கவலைகளை எல்லாம் என் மீது வைத்து விடுங்கள், நான் உங்களை ஆதரிப்பேன் என்று சொல்லி. எப்படிப்பட்டதான தேவனாக காணப்படுகிறார் பாருங்கள். இந்த வேண்டுதல் என்று சொல்லுகிறதான போது நான் குறிப்பிடுகிறது என்னவென்று சொன்னால், நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய பரிந்துரைகள் எல்லாவற்றையுமே தேவ சமூகத்திலே கொண்டு வர வேண்டும். ஒரு குழந்தை வெளியே விளையாடி கொண்டு இருக்கிறது. விளையாடி கொண்டு இருக்கும் போது அது தடுக்கி விழுந்து கையிலோ காலிலோ அது அடிபடுகிறது. அந்த இரத்த கரையோடு கூட தன்னுடைய தகப்பனிடத்திலே அழுது கொண்டே அது கடந்து வருகிறது. அந்த தகப்பன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், இந்த குழந்தை அவன் கட்டி அணைத்து முத்தமிட்டு அந்த குழந்தையை காயங்களை ஆற்றுகிறவராக இருக்கிறான். ஐயோ, என்னுடைய தகப்பனார் என்னை பார்த்து என்னை மீண்டுமாக அவர் திட்டுவாரே, அடிப்பாரே என்று சொல்லி அந்த புண்ணை கட்டியோ அல்லது மருந்துகளை போட்டோ அந்த குழந்தை தகப்பனிடத்தில் வருகிறது இல்லை, அழுது கொண்டே அது ஓடி வருகிறது. அதே போலதான் நம்முடைய தேவன் நம்மிடத்திலிருந்து ஒரு யதார்த்தத்தை எதிர்பார்க்கிறார். நாம் எந்த யதார்த்தமாக இருக்கிறோமோ அப்படியே நாம் தேவனுடைய சமூகத்தில் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். அப்படியே அவரிடத்தில் நாம் வேண்ட வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். அப்படியே அவரிடத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் இந்த தேவனிடத்தில் விண்ணப்பங்களை கொண்டு வருகிறதான போது விசுவாசத்தோடு கூட கொண்டு வர வேண்டும். அநேக நேரங்களிலே விசுவாசத்தை இழந்தவர்களாக நாம் அவரிடத்திலே நம்முடைய ஜெபங்களை கொண்டு வருகிறோம். ஆனால் விசுவாசத்தோடு கூட கொண்டு வர வேண்டும். மார்க் 11:24 சொல்லுகிறது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளுவோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நான் நம்முடைய ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் ஏதோ ஒரு கலாச்சாரமாக அவரிடத்தில் கொண்டு வரக்கூடாது. நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன் அல்லது நான் தேவனை அறிந்தவதான குடும்பத்திலே பிறந்திருக்கிறேன் என்கிறதான ஒரு வழக்கமாக நாம் நம்முடைய ஜெபங்களை தேவனிடத்திலே கொண்டு வரக்கூடாது. மாறாக அவர் மீது நாம் வைத்திருக்கிறதான அந்த விசுவாசத்தின் நிமித்தமாக நாம் அதை கொண்டு வர வேண்டும். என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான எல்லா விதமான இடரல்களுக்கும் பாடுகளுக்கும் தேவனிடத்திலே பதில் காணப்படுகிறது. நாம் அவரிடத்திலே நம்முடையதான விண்ணப்பங்களை கொண்டு செல்லுகிறதான போது நம்முடைய விசுவாசம் ஒருவேளை சிறிதாக இருக்கலாம். ஆனால் அதன் மத்தியிலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிறதற்கு மிகவும் வல்லமையுள்ள தேவனாக காணப்படுகிறார். விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. விசுவாசத்தோடு நாம் எதை கேட்டுக்கொள்ளுகிறோமோ அதை நிச்சயமாகவே பெற்றுக்கொள்ளுவோம். மத்தேயு 21:22 நாம் பார்க்கும்போது நாம் விசுவாசத்தினால எதை கேட்டுக்கொள்ளுகிறோமோ அதை பெற்றுக்கொள்ளுவோம் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய விண்ணப்பங்களை ஒரு நன்றி நிறைந்ததான இருதயத்தோடு கொண்டு வர வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் சந்தேகங்களோடு கொண்டு வருகிறவர்களாக இருப்போம். ஆனால் நம்முடைய விண்ணப்பங்களை நன்றி அறிதலோடு கூட கொண்டு வர வேண்டும். பிலிப்பியர் 4:6 அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்திலே நாம் தேவனை அணுக வேண்டியது அவசியம். சில நேரங்களிலே நாம் சில விதமான காரியங்களுக்காக ஜெபிக்கின்றதான போது என்னுடைய வாழ்க்கையில இது நடக்குமா நடக்காதா என்கிறதான சந்தேகத்தோடு கூட நாம் ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். ஆனால் தேவ சமூகத்திலே எப்போதெல்லாம் நாம் விண்ணப்பங்களை கொண்டு வருகிறோமோ சந்தேகமுள்ளதான மனதோடு கூட ஒருபோதும் கொண்டு வரக்கூடாது. விசுவாசத்தோடு கூட கொண்டு வர வேண்டியது அவசியம். அதே தான் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். சங்கீதக்காரர் சொல்லும்போது சொல்லுவார், சங்கீதம் 104 அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:16-18 வரையிலும் பார்க்கும்போது, எப்போதும் சந்தோஷமாக இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் என்று நாம் அதிலே பார்க்க முடியும். ஆனால் நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய ஜெபங்களை எப்போதெல்லாம் தேவ சமூகத்தில் கொண்டு வருகிறோமோ அப்போதெல்லாம் நாம் நன்றி அறிதலுடனான தேவனுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார் என்கிறதான நன்றி அறிதலோடு கூட நாம் நம்முடைய ஜெபங்களை கொண்டு வர வேண்டியது அவசியம். ஏன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து நம் விசுவாசிகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அவர் காணப்படுகிறார். யோவான் 11வது அதிகார வசனம் 41 நாம் பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்டிருந்ததான இடத்தில், அதாவது லாசருவை குறித்து இங்கே பேசப்படுகிறது, மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு அற்புதம் நடக்க போகிறது. லாசருவை இயேசு உயிரோடு எழுப்ப போகிறார். அநேக ஜனங்கள் சுற்றி இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து பிதாவை நோக்கி சொல்லுகிறார், பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் என்று சொல்லி. நம்முடைய ஜெபங்களும் இப்படி காணப்பட வேண்டும். ஒரு சில காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கிறதான போது அல்லது நாம் உபவாசித்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் இதை செய்து விட்டார் என்கிறதான நம்பிக்கையிலே அவருக்கு நன்றி செலுத்தி நாம் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதுதான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எதிர்பார்க்கிறவராகவும் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணினதான இடங்கள் அநேக இடங்கள் வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எல்லா ஜெபங்களிலும் பார்க்கும்போது அவர் பிதாவை ஸ்தோத்தரிக்கிறவராக காணப்படுகிறார். லூக்கா 22:42, யோவான் 17:1, எபிரேயர் 5:7 பார்க்கும்போது கூட பவுல் இயேசு கிறிஸ்துவுடையதான ஸ்தோத்திர ஜெபத்தை அங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். எனவே வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் தேவனுடைய சமூகத்திலே கொண்டு வருகிறதான போது நம் எல்லா ஜெபங்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் தேவன் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த பதில் எப்படி இருக்கும் என்று சொன்னால், சில நேரங்களிலே இது என்னுடைய நேரமாக இருக்கிறது, உங்களுடைய ஜெபத்திற்கு இப்போது பதில் வந்துவிட்டது, ஆம் என்கிறதான பதில் நம்முடைய ஜெபங்களுக்கு காணப்படும். ஆனால் சில நேரங்களிலே இல்லை என்கிறதான பதிலாக இருக்கும். அதாவது இன்னும் பல நல்ல விதமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறேன் என்று சொல்லி அது சற்று தாமதமாகிறதாக இருக்கும். சில ஜெபங்களுக்கு நோ என்கிறதான பதில் இருக்கும். ஏனென்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய சித்தம் இல்லாத ஒரு காரியங்களாக காணப்படும். எனவேதான் பிரசங்கி சொல்லுகிறார், பிரசங்கி 3:11, அவர் சகலவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறவர். அருமையான தேவஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக விதமான ஜெபங்கள் காணப்படும், அநேக விதமான விண்ணப்பங்கள் காணப்படும், அநேக விதமான வேண்டுதல்கள் காணப்படும். ஆண்டவரே, இது என்னுடைய வாழ்க்கையில் எப்போது நடைபெறும், என்னுடைய வாழ்க்கையில் நீர் எப்போது செய்ய போகிறீர், என்னுடைய வாழ்க்கையில இது என்றைக்கு நடக்க போகிறது என்கிறதான கேள்விகள் அநேகமாக இருக்கும். ஆனால் ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், இந்த தேவன் எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறவராக இருக்கிறார். அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறவராக இருக்கிறார். ஒரு மிஷனரி ஒரு தேசத்திலே ஊழியத்திற்கென்று சொல்லி அவர் கடந்து செல்லுகிறார். அங்க பல வருடங்களாக அவர் ஊழியம் செய்து ஜெபிக்கிறார். ஆனால் எந்த விதமான பலனையும் அவரால் கண்டுகொள்ள முடியவில்லை. பல வருடங்கள் ஆகிறது, விசுவாசிகள் யாருமே இல்லை, யாருமே இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவருடைய ஊழியத்து நிமித்தமாக ஜனங்கள் இவரை வெறுக்கிறார்கள். இவரை பார்த்தாலே ஓடி ஒளிகிறதான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இவர் ஒரு நாள் தன்னுடைய அறைக்கு வந்து படுத்து கொண்டிருக்கிறதான போது அந்த வீட்டில் உள்ளதான ஒரு சிறிதான ஒரு சுவரில் மழை ஒழுக்கெடுத்து விழுகிறதன் காரணமாக அது சற்று அப்படியே பிளவல் விழுந்து கொண்டே இருக்கிறது. கொஞ்ச நாட்கள் ஆனதற்கு அப்புறமாக மழை துளிகள் சிறிது சிறிதாக அந்த பிளவுபட்டதான ஒரு சிறு மண் மீது அது விழுகிறது. ஆனால் அந்த துளிகள் தொடர்ந்து விழ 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 அந்த மண் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே இடிகிறதாக அதிலே காணப்பட்டது. இவருடைய சிந்தனையிலே ஒரு எண்ணம் ஓடினது, நம்முடைய விசுவாசமும் நம்முடைய ஜெபமும் இப்படிதான். நாம் கொஞ்சம் கொஞ்சம் துளி துளியாக ஜெபிக்கிறதான அந்த ஜெபத்திலே விசுவாசம் நிலைத்திருக்கும் போது குறிப்பிட்ட நாள் அவருடைய காலம் அவருடைய நேரம் வரும்போது எல்லாமே நிறைவேறுகிறதாக இருக்கும் என்று சொல்லி. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நினைத்திருக்கிறதான காரியங்கள் நிச்சயமாகவே நிறைவேறும். எப்போது நமக்கு தெரியாமல் இருக்கும், ஆனால் அவர் எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் அவர் சரியாக செய்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு ஜெபமும் விசுவாசத்தினுடையதான ஒரு துளியாக காணப்படுகிறது. எனவே ஜெபிப்பதை நாம் ஒருபோதும் விட்டுவிடவே கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெபித்து களைத்து போய் இருக்கிறீர்களா? ஜெபத்திற்கு பதிலில்லை என்று சொல்லுகிறதான ஒரு எண்ணத்திலே காணப்படுகிறீர்களா? ஒன்றை மட்டும் விசுவாசியுங்கள், உங்களுடைய ஜெபங்கள் ஒருபோதும் வீணாக போகிறது இல்லை. அவரோடு செலவிடுகிறதான ஒரு நிமிடமும் ஒருபோதும் அது வீணாக போகாததாக இருக்கிறது. நிச்சயமாகவே எல்லாவற்றிற்கும் அவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் உண்டு, உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் உண்டு, உங்களுடைய வேண்டுதல்களை அவர் கேட்கிற தேவனாக காணப்படுகிறார். இந்த வேளையில் ஒருவேளை நீங்கள் பலவிதமான ஜெபங்களுக்கு எந்த விதமான பதிலும் இல்லாத ஒரு கண்ணீரோடும் கலக்கத்தோடும் இருக்கலாம். இந்த தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர். தொடர்ந்து ஜெபியுங்கள், தொடர்ந்து அவருடைய சமூகத்தில் விண்ணப்பங்களை வையுங்கள். அவர் உங்களுடைய ஜெபங்களுக்கு பதிலை கொடுத்து உங்களை ஆற்றி தேற்றுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை, தேவ சமாதானம் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கட்டும். ஆமென், ஆமென். God bless you.